Sashakids TV.
பழங்கள், ஃப்ரூட்ஸ். வாழைப்பழம், பனானா. குமளி பழம், ஆப்பிள். பப்பாளி, பப்பாயா. கொய்யாப்பழம், குவாவா. மாதுளம்பழம், பொமக்ரானட். அன்னாசி பழம், பைனாப்பிள். திராட்சை பழம், கிரேப்ஸ். சீமை இலுப்பை, சப்போட்டா. கமலப்பழம், ஆரஞ்சு. தர்பூசணி, வாட்டர்மெலன். மாம்பழம், மேங்கோ. பலாப்பழம், ஜாக்ஃப்ரூட். சாத்துக்குடி, ஸ்வீட் லைம். சீதாப்பழம், கஸ்டர்ட் ஆப்பிள். எலுமிச்சை பழம், லெமன். வெண்ணெய் பழம், அவகேடோ. பசலி பழம், கிவி. பேரிக்காய், பேர்ஸ். செம்புற்று பழம், ஸ்ட்ராபெர்ரி. விளாம்பழம், வுட் ஆப்பிள். சர்க்கரை பாதாமி, ஏப்ரிகாட். அவுரி நெல்லி, ப்ளூபெர்ரி. முந்திரி பழம், கேஷ்யூ ஃப்ரூட். சேலா பழம், செர்ரி. பேரிச்சம்பழம், டேட்ஸ் ஃப்ரூட். அத்தி பழம், ஃபிக். இலந்தை பழம், ஜுஜுபி ஃப்ரூட். நாவல் பழம், ஜாமுன் ஃப்ரூட்.
பனம் பழம், palm fruit. Ooty apple, plums. முலாம் பழம், மஸ்க் மெலன். விளிம்பி பழம், ஸ்டார் ஃப்ரூட். தருக்கன் பழம், டிராகன் ஃப்ரூட்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.